பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் விலக போகுது. நீங்கள் நினச்ச விஷயத்த இனிமேல் மனசுக்குள்ள என்ன நினைக்கிங்களோ அதை அப்படியே செஞ்சு முடிப்பீங்க. பதட்டப்படாமல் கொஞ்சம் நிதானமாக, எதுக்கு போட்டு நம்ம போராடணும், நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த நிலை அப்படியே மாறி ஓகே ஓரளவுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு உறுதியாக உருவாகும். அதே போல் வந்து கடன் சுமை ரொம்ப லாக், சான்ஸே இல்லை. அதாவது 10,000 ரூபா கடன் வாங்க யோசித்த நீங்கள் இப்போ 10 லட்ச ரூபா மேலே கடன் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கினா கூட ஸோ கடன் வாங்கிட்டோம்னா நம்ம தேவையில்லாமல் அவன்கிட்ட போய் நிற்கணும், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், இது நமக்கு தேவையா, வேண்டாண்டா ரிஸ்க்கு அப்படின்னு இருந்த நீங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ கடன் வந்ததே அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு கடன் சுமைகள் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும். ஸோ அதனால ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க, உங்களோட கம்பீரம் அந்த இடத்துல தோற்றுருக்கும். ஸோ மற்ற சின்ன சின்ன வாண்டிகை கூட உங்கள்கிட்ட வந்து எட்டி பார்த்து வர்றியா வர்றியா அப்படின்னா உங்கள்கிட்ட கோபமாக பேசியிருக்கலாம், உங்களை சீன்ற மாதிரி பேசியிருக்கலாம். ஸோ மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையெல்லாம் மாறப்போகுது. கடன் பிரச்சனை வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து விலக்குவதற்காகவே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் விலகுறார், 5ஆம் இடத்துக்கு வரார். ஸோ கடன் சுமை கட்டாயமாக உங்களுக்கு விலகப் போகிறது.